Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் TL Jofar Khan. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய மாலை நேர வந்தனங்கள். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் மக்கள் இன மத பேதமின்றி வாக்களித்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியின் முதலாவது 10வது பாராளுமன்ற கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகியது. பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலும் நம்பிக்கையுடனும் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட அந்த ஜனாதிபதி மீண்டும் அவர் மீது பாரிய நம்பிக்கையை வைத்து 159 ஆசனங்களை பெறுகின்ற அளவுக்கு அறுதி பெரும்பான்மை பெற்று பாராளுமன்ற ஆட்சியையும் கைப்பற்றியிருக்கிறார். அந்த நிலையில் இன்று 10வது பாராளுமன்றம் கூடியிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களுடைய அரியாசன உரையும் இடம்பெற்றிருக்கிறது. அரியாசன உரையையும் பல்வேறு தரப்பினரும் எதிர்த்தரப்பினரும் ஆளும் தரப்பினரும் வெகுவாக பாராட்டியிருக்கிறார்கள். சிறந்ததொரு பேச்சாகவும் சிறந்த ஒரு எதிர்காலத்துக்கான முன்னெடுப்பாகவும் அந்த உரையை பார்த்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று பாராளுமன்றத்தில் பல்வேறு விதமான நடவடிக்கைகள் நடந்து முடிந்திருக்கின்றன. குறிப்பாக பேசு பொருளாக மாறியிருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே சுயேட்சை குழுவிலே போட்டியிட்டு வெற்றியிட்ட டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய செயற்பாடு ஒரு பிரதான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவருடைய ஆசனத்திலே அவர் போய் அமர்ந்த போது அவரிடத்திலே இருந்து எழுந்து வேறு ஆசனத்துக்கு செல்லுமாறு பாராளுமன்ற அதிகாரிகள் கோரிக்கை விடுத்த போது அதற்கு முரண்பாடான கருத்துக்களை கதைத்து அது சமூக வலைத்தளங்களிலும் ஏனைய ஊடகங்களிலும் இன்று வைரலாக பரவி வருகிறது. இது 10வது பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிக்குமாவதற்கு முதல் பாராளுமன்றத்திலே பேசுபொருளாக மாறியிருந்த ஒரு நிகழ்வு. அதே போன்று இன்று சபாநாயகர் தெரிவு, பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர் என்று தெரிவுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. பாராளுமன்றம் இன்று கூடிய போதும் அமர்வுகள் எதுவும் இடம்பெறாத நிலையிலே விரும்பியவர்கள் விரும்பிய ஆசனத்திலே அமர முடியும் என்கின்ற அந்த கோரிக்கை அடிப்படையிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் முதன்முறையாக 10வது பாராளுமன்றத்துக்கு சென்று இன்று பாராளுமன்றம் மீண்டும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை ஜனாதிபதி பாராளுமன்றத்தை ஒத்திவைத்திருக்கிறார். இந்த நிலையிலே நாம் இப்போது பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து இன்று சரியாக ஒரு வார காலமாக இருக்கின்ற நிலையில் 10வது பாராளுமன்றமும் கூடியிருக்கின்ற நிலையில் உண்மையிலேயே இன்று பாராளுமன்றத்திலே 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். 29 பேர் தேசிய பட்டியல் ஊடாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 196 பேர் மக்கள் தெரிவின் ஊடாக தொகுதி வாரியாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் மிகவும் மூத்த பாராளுமன்ற உறுப்பினராக MLA M Hizbullah இருப்பது வந்திருக்கிறது. 1989ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்த ஹிஸ்புல்லா இப்போது 35 வருடங்கள் கடந்த நிலையில் இந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். 1989ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற பலர் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே உறுப்பினர்களாக இருந்த போதும் இம்முறை அவர்கள் சிலர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்கள், சிலர் வெற்றி பெறவில்லை. உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்த சுசில் பிரேமஜெயந்த, முன்னாள் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்த நிமல் ஸ்ரீபால சில்வா, முன்னாள் அமைச்சர் அனுரயாப்பா பிரியதர்சன போன்றவர்கள் எல்லாம் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவோடு 89ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள். அவர்களில் பலர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்கள், சிலர் போட்டியிடாமல் ஒதுங்கி இருக்கிறார்கள். அதே நேரம் கடந்த பாராளுமன்றத்திலே ரணில் விக்ரமசிங்கையை போன்று, மஹிந்த ராஜபக்சே போன்று முன்னாள் ஜனாதிபதிகள் 40 ஆண்டுகால 50 ஆண்டுகால அனுபவம் உள்ளவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் இருந்தார்கள். இப்போது அவர்களும் ஒதுங்கி இருக்கின்ற காரணத்தினால், தேர்தலில் போட்டியிடாமல் இருக்கின்ற காரணத்தினால் பாராளுமன்ற உறுப்பினர்களாக பாராளுமன்றத்துக்கு வரவில்லை. ஆக இப்போது பார்க்கின்ற போது மிக நீண்ட அனுபவத்தை கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது நீண்ட காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒருவராக எம்எல்ஏ ஹிஸ்புல்லா 1989ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக விகிதாசார பிரதிநிதித்துவம் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பிற்பாடு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அந்த முதற் தேர்தலிலேயே தாங்கள் சந்தித்த முதலாவது தேர்தலிலேயே 3 ஆசனங்களை பெற்றுக்கொண்ட வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிறோம். அம்பாறையிலே முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் எம்.எச்.எம். அஷ்ரப் அவர்களும், வன்னியிலே செல்லத்துரை சுந்தரமூர்த்தி அபுபக்கர் அவர்களும், மட்டக்களப்பில் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா வெற்றி பெற்றிருந்தார்கள். அதே போன்று இப்போது 3 ஆசனங்கள் அந்த கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. அந்த நிலையில் 1989ஆம் ஆண்டு அவர் பாராளுமன்றம் சென்றபோது முஸ்லிம் காங்கிரஸிலே பாராளுமன்றத்துக்கு சென்ற தலைவர் அவர்கள் இல்லை, இப்போது அவர் வஃபாத்தாகி இருக்கிறார். அதே நேரம் செல்லத்துரை சுந்தரமூர்த்தி அவர்களும் இப்போது பாராளுமன்றத்தில் இல்லை. ஆக 89ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரே ஒருவர் இன்றும் இந்த தேர்தலிலும் வெற்றி பெற்று சென்றிருக்கின்ற ஒருவராக நாம் எம்எல்ஏ ஹிஸ்புல்லாவை பார்க்கிறோம். இந்த தேர்தலிலும் அவரோடு 1989ஆம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிட்ட ஜனா என்கின்ற டெலோவின் தேசிய அமைப்பாளராக இருக்கின்ற கோவிந்தன் கருணாகரனும் போட்டியிட்டிருந்தார். அவரும் தோல்வியை தழுவியிருக்கிறார். அதே போன்று சுசில் பிரேமஜெயந்த, அனுரயாப்பா பிரியதர்சன, நிமல் ஸ்ரீபால சில்வா போன்ற பலர் இவரோடு சமகாலத்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து போட்டியிட்ட போதிலும் அவர்கள் வெற்றி அடைய முடியாமல் போயிருக்கின்ற சூழ்நிலையில் இப்போது ஹிஸ்புல்லா மாத்திரமே அந்த நீண்டகால அனுபவத்தை கொண்ட ஒருவராக பாராளுமன்றத்துக்கு சென்றிருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை வைத்து திரும்பி பார்க்கின்ற போது அநேகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் தான், எஸ்ஜேபியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அதிகமானவர்கள் ஆக கூடுதலாக 1994ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர்களாக, உதாரணமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமை போன்று சிலர் 94ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர்களாக இருக்கிறார்கள். அதை அடுத்து 2000க்கு பிற்பாடு பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள் தான் கூடுதலாக எஸ்ஜேபியில் இப்போது தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியில் என்பிபியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறவர்கள் அதை விடவும் குறுகிய கால அனுபவம் உள்ள 2010 அல்லது 2015ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர்கள் அல்லது முதன்முறையாக பலர் பாராளுமன்றம் வந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவே இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களிலே மிக மூத்த உறுப்பினராக அல்லது நீண்ட கால அனுபவத்தை கொண்ட உறுப்பினராக எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா மாத்திரம்தான் இருக்க முடியும், இருக்கிறார் என்பது தேடல்களின் போது தெரிய வந்திருக்கிறது. இந்த வகையில் இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடி எதிர்வரும் 3ஆம் தேதி அடுத்த பாராளுமன்றம் கூட இருக்கிறது. அதிகமான உறுப்பினர்களோடு 159 ஆசனங்களோடு தேசிய மக்கள் சக்தி மிக பலம் வாய்ந்த ஒரு நிலையிலே ஆட்சி அமைத்து அமைச்சரவையையும் அமைச்சர்களையும் நிறுவியிருக்கிறது. அதே போன்று பிரதி அமைச்சர்களும் இன்று நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காணொளிகளில் நாம் வேறு அரசியல் தொடர்பான செய்திகளை உங்களுக்கு தருகின்ற வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் TL Jofar Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய மாலை.